வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோவை மாவட்டத்தை பற்றி சில தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பேசிக்காக அந்த மாவட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் அப்படிங்கிற பேஜை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டரில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் இந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒன்றா இருக்குது. இந்த மாவட்டத்தோட நிர்வாக தலைமையிடம் கோயம்புத்தூர். இந்த மாவட்டம் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கு. பொருளாதாரத்திலையும் தொழில்துறையிலையும் முன்னேற்றமடைந்த தமிழக மாவட்டங்களில் இதுவும் ஒன்று. கோயம்புத்தூர் தமிழ்நாட்டோட சிறந்த தொழில் வளர்ச்சி அடைஞ்ச நகரம்னு சொன்னால் மிகையாகாதுங்க. இது தென்னிந்தியாவோட நெசவு தொழிலின் தலைநகரம், தென்னிந்தியாவின் துணி உற்பத்தியின் தலைநகரம்னு சொல்லப்படுது. இந்த நகரம் நொய்யலாற்றோட கரையில இருக்கு. இது சுருக்கமாக கோவைன்னு அழைக்கப்படுது. தொழில்துறை வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கும் முக்கிய காரணமாக இங்கே இருக்கிறது தடையின்றி கிடைக்கக்கூடிய குடிநீரும் மின்சாரமும் தான். பழமை வாய்ந்த கொங்கு நாட்டோட ஒரு பகுதியாக திகழ்ந்த இந்த மாவட்டம் கோசரின மக்கள் கோசம்புத்தூர் என்னும் இடத்தை தலைமையிடமாக கொண்டு வசிச்சு வந்தாங்க. இவங்க வாழ்ந்த இடமான கோசம்புத்தூர் தான் காலப்போக்கில் பெயர் மருவி கோயம்புத்தூர்னு அழைக்கப்படுது. கோயம்புத்தூர் முற்கால சோழனாகிய கரிகாலனின் ஆட்சி காலமான இரண்டாம் அல்லது மூன்றாம் நூற்றாண்டிலிருந்தே இருந்து வந்திருக்கு. இதனை ராஷ்டிரகூடர்கள், சாளுக்கியர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசு ஆகிய பேரரசுகள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் வரலாற்றில் கொங்கு நாட்டோட ஒரு பகுதியாக இருந்தது. இது மேற்கு கடற்கரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலான பிரதான வர்த்தக பாதையான பாலக்காட்டு கணவாயோட கிழக்கு நுழைவாயிலா சேரர்களால் ஆளப்பட்டது. கோயம்புத்தூரோட துவக்க காலம் பற்றிய குறிப்புகள் பெருசாக கிடைக்கலைங்க. பழங்குடிகளான இருளர்கள் முதன்மை குடிகளாக இருந்திருக்காங்க. ஒன்பதாம் நூற்றாண்டுல இரண்டாவது சோழர் ஆட்சி எழுந்த போது அவங்க கோயம்புத்தூரை தன்னோட ஆட்சியின் கீழே கொண்டு வந்தாங்க. அவங்க கோணியம்மன் கோயிலை மையமா வச்சு முறையான நகரமைப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த பகுதியை பழங்குடி மக்கள், குறிப்பா கோசர்கள் ஆண்டு வந்திருக்காங்க. கோசன் புத்தூர் அப்படிங்கிறதான் கோயம்புத்தூருங்கிற பேரா மாறி இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுகளில் மதுரையில் விஜயநகர பேரரசோட தளபதிகளாக இருந்த தெலுங்கு பேசும் நாயக்கர்கள் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளோட ஆட்சியாளர்களாக பேரரசோட அழிவின் பின்னணியில உருவெடுத்தாங்க. ஆயிரத்தி எழுநூறுகளில் மதுரை நாயக்கர்களுக்கும் மைசூர் மன்னர்களுக்கும் இடையே கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அப்போ மூவாயிரம் பேர் வாழ்ந்த கோயம்புத்தூரோட ஆட்சி மைசூர் மன்னர்களுக்கு கீழே வந்தது. பழங்குடியினரோட ஆதிக்கம் இந்த இடத்துல வெகு காலம் நீடிக்கல. ராஷ்டிரகூடர்களிடம் இப்பகுதி சில காலம் இருந்தது. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் காலத்துல சோழர் கைக்கு மாறுச்சு.
சோழ அரசு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் கொங்கு நாடு சாளுக்கியர்களாலையும் அதுக்கப்புறம் பாண்டியர்களாலையும் ஆளப்பட்டிருக்கு. பாண்டியர்களோட ஆட்சியில உள்நாட்டு பிரச்சனை ஏற்பட்ட போது டெல்லி சுல்தான் தலையிட்டதுனால இந்த பகுதி மதுரை சுல்தான்களோட கைக்கு மாறுச்சு. இவங்க கிட்ட இருந்து இந்த பகுதியை ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாவது வருஷத்துல விஜயநகர பேரரசு கைப்பற்றினாங்க. இதுக்கப்புறம் இந்த பகுதியை மதுரை நாயக்கர்கள் ஆண்டாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுகளில் மைசூரை ஹைதர் அலி கைப்பற்றினாரு. அவரு பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக செயல்பட்டாரு. ஆற்காடு நவாப் உதவியோட பிரிட்டிஷ்காரங்க இந்த பகுதியில வேரூன்றதை தடுத்தாரு. இதை அவரோட வாரிசான திப்பு சுல்தானும் தொடர்ந்தாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் அவரோட மறைவு வரைக்கும் திப்பு சுல்தான் பிரிட்டிஷ்காரங்க கூட பல போர்களை நடத்தியிருக்காரு. திப்பு சுல்தானோட மறைவுக்கு அப்புறம் மைசூர் முந்தைய ஆட்சியாளர்கள்ட்டே ஒப்படைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் கோயம்புத்தூரை பிரிட்டிஷ்காரங்க தங்களோட மதராஸ் மாகாணத்தோட இணைச்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாவது வருஷம் கொங்கு நாடு பாளையக்காரரான தீரன் சின்னமலை மலபார், மைசூர் ஆகியவற்றோட படைகளோட ஆதரவோட பிரிட்டிஷ்காரங்க கூட போர் புரிஞ்சிருக்காரு. இந்த போரோட முடிவில் ஆயிரத்தி எட்நூத்தி நாலாவது வருஷம் கோயம்புத்தூர் புதிதாக நிறுவப்பட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்தோட தலைநகராக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டாவது வருஷம் நகராட்சி தகுதி வழங்கப்பட்டது. பிரிட்டிஷ் வணிகரும் வள்ளலுமான சர் ராபர்ட் ஸ்டேன்ஸ்ங்கிறவர் முதல் நகரசபை தலைவராக ஆனார். அவரால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டு நிறுவப்பட்ட ஸ்டேன்ஸ் பள்ளி இன்றும் கோவை நகரோட முதன்மையான கல்வி கூடங்கள்ல ஒன்றா விளங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் பக்கத்தில் இருந்த சிங்காநல்லூர் நகராட்சியை இணைச்சு மாநகராட்சியாக தரமுயர்ந்தது. இந்த மாவட்டம் கோவை மாநகராட்சி அப்படிங்கிற ஒரு மாநகராட்சியும் மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, வால்பாறை, கருமத்தம்பட்டி, காரமடை, கூடலூர், மதுக்கரைன்னு ஏழு நகராட்சிகளையும் முப்பத்தி மூணு பேரூராட்சிகளையும் கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னோட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த மாவட்டத்தோட மக்கள் தொகை முப்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. மக்கள் தொகையில ஆண்கள் பதினேழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேரும் பெண்கள் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு பேரும் இருக்காங்க. பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பெண்களா இருக்காங்க. இந்த மாவட்டத்தோட மக்கள் தொகையில இந்துக்கள் எண்பத்தி எட்டு சதவீதம் பேரும், இஸ்லாமியர்கள் ஆறு சதவீதம் பேரும், கிறிஸ்தவர்கள் ஐந்து சதவீதம் பேரும் இருக்காங்க. இந்த மாவட்டத்துல கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அப்படிங்கிற ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளும், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, சூலூர், கவுண்டம்பாளையம் ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகவும் இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையோட சாரல் மிகுந்த பகுதியில் அமைஞ்சிருக்கிறதால இங்க மனதுக்கு இதம் அளிக்கிற வகையில காலநிலை வருடம் முழுவதும் இருக்கு. இருபத்தைந்து கிலோமீட்டர் நீளமுள்ள பாலக்காட்டு கணவாய் வழியாக வீசக்கூடிய குளிர்ந்த காற்று இதோட பருவநிலைக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. இங்க அதிகமா உள்ள கரிசல் மண் இந்த பகுதியில விவசாயமும் அதனை சார்ந்த தொழில்களும் சிறந்த வகையில விளங்குறதுக்கு ஒரு காரணியா அமைஞ்சிருக்கு. இங்கு பருத்தி விளைச்சல் நெசவு தொழிற்சாலைகளுக்கு சிறந்த அடித்தளத்தை அமைக்க வழி செஞ்சிருக்கு. இங்கு பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண்ணும் காலநிலையும் நிலவுவதால தொழில் புரட்சி ஏற்பட்ட சமயத்தில் நிறைய பஞ்சாலைகள் உருவாச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல Coimbatore ல spinning and weaving company limited தான் முதல் பஞ்சாலையா இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஸ்ரீ சாரதா மில்ஸ் லிமிடெட் மிகப்பெரிய நூற்பாலை தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்த இருபது வருடங்கள்ல பல தொழிற்சாலைகள் வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பைக்காரா மின் உற்பத்தி தொடங்கப்பட்டதால பல புதிய ஆலைகள் தோன்றுச்சு. கோவை மாவட்டத்தில் மட்டும் ஏறக்குறைய அறுபது பருத்தி ஆலைகள் இருந்திருக்கு. இது தவிர சிங்காநல்லூர், பீளமேடு, கணபதி, உப்பிலிபாளையம் ஆகிய இடத்துலையும் பல ஆலைகள் செயல்பட்டு வந்திருக்கு. அதனால இந்த மாவட்டத்தில் நூற்றுக்கும் அதிகமான நூற்பாலைகள் இயங்கி அதிகமான வருவாயை ஈட்டி கொடுத்திருக்கு. இதனால நிலையான உறுதியான பொருளாதாரம் ஏற்படவும் அடித்தளமாக இருந்திருக்கு. Coimbatore புகழ்பெற்ற நூற்பாலை நகரமாக உருவெடுக்கவும் இங்கிலாந்துல இருக்கிற மான்செஸ்டர் நகரத்தை ஒப்பிட்டு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுறதுக்கும் காரணமாக இருந்தது. இங்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலான சிறு, நடுத்தர, பெரிய தொழிற்சாலைகளும் டைட்டல் பார்க், நூற்பாலைகள் ஆகியவை இருக்கு. இந்தியாவில் ஷேவிங் பிளேடுகள் தயாரிக்கிறதுல முன்னணியில இந்த மாவட்டம் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூறு லட்சம் பிளேடுகளை இந்த மாவட்டம் உற்பத்தி செய்யுது. இதனை வச்சு பிற இந்திய மாநிலங்களையும் பிளேடு வகைகள் தயாரிக்கப்பட்டதுங்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. கோவை மாவட்டம் அண்டை மாநிலமான கேரளத்திற்கும் புகழ் மிகுந்த உதகமண்டலத்திற்கும் நுழைவாயிலா அமைஞ்சிருக்கு. மேட்டுப்பாளையத்திலிருந்து இயங்கக்கூடிய புகழ்பெற்ற மலைத்தண்டவாளம் இங்கிருந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Coimbatore ல இருந்து ஊட்டிக்கு வழக்கமான பேருந்து போக்குவரத்து இருக்கு. இந்த மாவட்டத்தோட தட்பவெட்ப நிலைக்கும் மழைக்கும் காரணமாக அமைவது சுத்தி இருக்கிற மலைகள். ஆமாங்க, இந்த மாவட்டத்தில் தெற்குல ஆனைமலையும் வடமேற்குல குச்சுமலையும் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில நீலகிரி மலையும் வெள்ளிங்கிரி மலை ஆகியவை இருக்கு. மற்றும் குமரிக்கல், புதுக்கல், அஞ்சநாடு பள்ளத்தாக்கு, போலாம்பட்டி மலைகள், ஆசனூர், பர்கூர் மலைகள், பாலமலைகள் போன்ற மலைகளும் இருக்கு. இந்த மலைகளோட உயரம் நாலாயிரம் அடியிலிருந்து ஐயாயிரம் அடி வரைக்கும் இருக்கு. இது கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரம் அடியிலிருந்து எட்டாயிரம் அடி வரைக்கும் இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காடுகள் அடர்த்தியாகவும் சிறந்த உயர்ந்த மரங்களை கொண்டு விளங்குது. இத்தகைய காடுகள் எட்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராவது வருஷத்திலிருந்து தனியாக வனத்துறை அமைக்கப்பட்டு காடுகள் பராமரிக்கப்பட்டு வருது. இம்மாவட்ட காடுகளோட எல்லை நீலகிரி மலை சரிவையும் மேற்கில் போலம்பட்டி, தடாகம் பள்ளத்தாக்கு பகுதிகள் உள்ள காடுகளையும் கிழக்குல ஆனைமலை காடுகளையும் கொண்டிருக்கு. இதுல தேக்கு மரங்கள் அடர்ந்து காணப்படுது. பொள்ளாச்சி, டாப் ஸ்லிப், ஆனைமலை, தூணக்கடவு தொகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இங்கு காணப்படக்கூடிய மரங்கள் நூத்தம்பது அடி உயரம் வரைக்கும் வளருதுங்க. மூங்கில் பெரும்பான்மையாக கோவை மாவட்டத்திலேயே கொள்முதல் செய்யப்படுது. மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க கனிம வள பகுதிகள் இருக்கு. கருங்கல், சுண்ணாம்பு, குவாட்ஸ் ஆகிய பொருட்கள் சிறிய அளவில் கிடைக்குது. இதை வச்சு மதுக்கரையில சிமெண்ட் ஃபேக்டரிகளும் இருக்கு. கோவை மாவட்டம் தலை சிறந்த தொழில் மாவட்டமாக விளங்கின போதிலும் தஞ்சை, திருச்சி மாவட்டங்களை போல வேளாண்மையிலையும் சிறந்து விளங்குது. மொத்த நிலப்பரப்புல அறுபத்தஞ்சு சதவிகிதம் விவசாய சாகுபடி செய்யப்படுது. இந்த மாவட்ட மக்கள் தொகையில முப்பது சதவீதம் மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக வேளாண்மையையும் அது சார்ந்த தொழில் நடவடிக்கைகளையும் ஈடுபட்டு வர்றாங்க. புதிய தொழில்நுட்பங்களையும் நெளிவு சுழிவுகளையும் சீக்கிரமா கத்துக்கிட்டு அதுல முன்னோடியா இருக்காங்க. அதனால இந்த மாவட்டம் வேளாண் உற்பத்தியில பல ஆண்டுகளாக முன்னோடி மாவட்டங்களில் ஒன்றா சிறந்து விளங்குது. நெல், சோளம், கம்பு, ராகி, திணை, சாமை, வரகு முதலிய பயிர்களும் சாகுபடி செய்யப்படுது. பயிர் வகைகளில் துவரை, உளுந்து, கொள்ளு, மொச்சை, கடலை ஆகிய பயிர்களும் சாகுபடி பண்ணப்படுது. பணப்பயிர்களான பருத்தி, நிலக்கடலை, புகையிலை, கரும்பு, தேங்காய், வாழை, மஞ்சள் போன்ற பயிர்களும் பயிராகுது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை வட்டங்களில் அமராவதி, பவானி, ஆழியாறு ஆகியவற்றோட பாசன வசதியால் நெல் மிகுதியாக பயிரிடப்படுது. பல்லடம் வட்டாரத்தில் பல வகைகள் அதிக அளவில் விளைவிக்கப்படுது. கோவை மாவட்டம் முழுவதும் தேங்காய் உற்பத்தி மற்ற மாவட்டங்களை விட அதிகமாக இருக்கு. திருப்பூர், அவினாசி ஆகிய ஊர்களில் விளையக்கூடிய எலுமிச்சை தரம் அதிகமாக இருக்கிறதா கருதப்படுது. அதே போல பொள்ளாச்சி வட்டாரத்தில் வெற்றிலை இந்திய அளவில் புகழ் பெற்றதா இருக்கு. ஆனைமலையில விளைவிக்கப்படக்கூடிய ஏலக்காய், சின்கோனா, ரப்பர் மரங்களோட விளைச்சலாலும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த வேளாண் குடிமக்கள் நல்ல பொருளாதார நிலைகளை அடைஞ்சிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் ஆழியாறு, சிறுவாணி ஆறு, பவானி ஆறு, நொய்யலாறு, அமராவதி ஆறு ஆகிய ஆறுகள் ஓடுது. கல்லார், கௌசிகா நதி போன்ற சிற்றாறுகளும் இங்க இருக்கு. உலகத்திலேயே இரண்டாவது சுவையான குடிநீர்னு கருதப்படுற சிறுவாணி ஆற்று நீர் இந்த மாவட்டத்தில் இருக்கு. கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி கோவையோட சுற்றுலா தலங்கள்ல புகழ்பெற்ற ஒன்றா இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகளால நன்கு இணைக்கப்பட்டிருக்கு. கோவை தெற்கு, கோயம்புத்தூர் மத்தி, கோவை வடக்கு, கோவை மேற்கு, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, சூலூர் அப்படின்னு ஏழு மண்டல போக்குவரத்து அலுவலகங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கு. இந்த மாவட்டத்தை மாநிலங்களோட பிற பகுதிகளோட இணைக்கக்கூடிய ஐந்து தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு. நகர பேருந்துகள் மாவட்டத்தின் பிற நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்கு சேவை செய்கின்றன. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி மற்றும் ஆந்திராவின் அனைத்து முக்கிய நகரங்களுடனும் பேருந்துகள் மாவட்டத்தை இணைக்கின்றன. கோயம்புத்தூரில் இருக்கிற ரயில் நிலையம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாவது வருஷத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சேவையை தொடங்குச்சு. கேரளாவோட மேற்கு கடற்கரையும் இந்தியாவின் பிற பகுதிகளுடனும் இணைக்கும் போத்தனூர் மெட்ராஸ் பாதை அமைக்கப்பட்டது. அகல ரயில் பாதை கோயம்புத்தூரை இந்தியாவோட அனைத்து பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இணைக்குது. போத்தனூர் மற்றும் திண்டுக்கல் இடையே குறுகிய இருப்பு பாதை. அடுத்ததா ஏர்போர்ட். இந்த மாவட்டத்திற்கு கோவையில் உள்ள கோயம்புத்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையம் சேவை செய்கிறது. கோயம்புத்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையத்திலிருந்து சென்னை, மும்பை, பெங்களூர், டெல்லி, ஹைதராபாத், கொல்கத்தா, அகமதாபாத் போன்ற முக்கிய இந்திய நகரங்களுக்கு உள்நாட்டு விமான சேவையும் சார்ஜா, இலங்கை மற்றும் சிங்கப்பூருக்கான சர்வதேச விமான சேவையும் இருக்குது. இந்த ஓடுபாதை ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது அடி, அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மீட்டர் நீளம் கொண்டது. மேலும் சர்வதேச பயணங்களுக்கு இயக்கக்கூடிய அளவுல திறன் கொண்டதா ஓடுபாதைகள் அமைஞ்சிருக்கு. அதே போல காங்கேயம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற சூலூர் விமானப்படை நிலையம் இந்திய வான்படையோட விமானத்தளமா இருக்கு. அடுத்தது சுற்றுலான்னு எடுத்துக்கிட்டா, சுற்றுலாக்கு நான் அடுத்தது தனியாக ஒரு வீடியோவே போடுறேங்க கோயம்புத்தூரில் இருக்க சுற்றுலா தலங்களுக்கு.
இப்போ சுற்றுலாவோட மெயினான இடங்களை மட்டும் பார்ப்போம். பொள்ளாச்சியிலிருந்து சுமார் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வால்பாறை கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. வால்பாறை தேயிலை தோட்டங்களுக்கு பிரபலமானதாக இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆனைமலை வனவிலங்குகள் சரணாலயம் பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. சரணாலயத்தோட பரப்பளவு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர். அடுத்ததான் டாப் ஸ்லிப் என்பது ஆனைமலை மலைத்தொடரில் சுமார் எட்நூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. பரம்பிக்குளம் வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டோட ஆனைமலை மலைத்தொடருக்கும் கேரளாவின் நெல்லியம்பதி மலைத்தொடருக்கும் இடையில ஒரு பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு. பரம்பிக்குளம், சோலையார் மற்றும் தேக்கடி உள்ளிட்ட பல ஆறுகளால் வடிகட்டப்பட்ட மலைப்பாங்கான மற்றும் பாறையான பகுதிகளாகவும் இருக்கு. பரம்பிக்குளம் ஆழியார் அணை திட்டம் நீர்ப்பாசனம் மற்றும் மின் உற்பத்திக்காக அமைக்கப்பட்ட பரம்பிக்குளம், ஆழியார், நீரார், சோலையார், தூணக்கடவு மற்றும் பாலாறு நதிகளை பயன்படுத்த பல்வேறு உயரங்களில் சுரங்கங்கள் மற்றும் கால்வாய்களால் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட அணைகளும் இருக்கு. காரமடை வனப்பகுதியில் சுற்றுச்சூழலை தமிழக அரசு சுற்றுலா தலமாக ஊக்குவிக்குது. கோயம்புத்தூர்ல உள்ளவங்களுக்கு எளிதில் சென்றடையக்கூடிய இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடை மலைத்தொடரில் பரளிக்காடு பகுதியில் உள்ள பில்லூருக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோயம்புத்தூரை பற்றி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கோயம்புத்தூரில் இருக்கிற முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கான ஒரு வீடியோவும் அடுத்ததாக அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.